ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்க அத்தை ஊர்ல அம்மன் கோயில் கொடைக்கு கால் நாட்டி இருக்குன்னு சொன்னேன். எந்த ஊர்னா திருநெல்வேலி மாவட்டம் வாவகுளம் கிராமம் தான். கோவில் வந்து வயக்காட்டுக்குள்ள தான் இருக்கு. வயக்காட்டுக்குள்ள இருந்து எல்லாரையும் பாதுகாத்து அப்படியே நல்ல படி அளக்கிற சாமி ஸ்ரீ மண்டலம் கொண்டாள் அம்பாள். இந்த செவ்வாய்க்கிழமை கொடை சிறப்பாக நடந்தது. கொடைக்கு முந்தின நாள் திங்கக்கிழமை சாயந்தரங்கம் தாமிரபரணி ஆத்துக்கிட்ட மேல தளத்தோட பூஜைலாம் பண்ணி சாமிமார் கரகம் எடுத்து ஊருக்குள்ள வந்தாங்க. நானுமே அப்படியே சாமிகிட்ட திருநாரெல்லாம் வாங்கி சாமியோட அருளை வாங்கிக்கிட்டேன். செவ்வாய்க்கிழமைக்கு காலையில பால் குடம், மதிய கொடை, அன்னதானம், ரா கொடை நடந்தது. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. கோயில்கிட்ட இருந்து ஏழு கிலோமீட்டர் தள்ளி நம்ம வீடு. என்னால் அடிக்கடி வர முடியலையா, மதிய கொடையில மட்டும் கலந்துக்கிட்டேன். சாமிக்கு கால் நாட்டினதுக்கு அப்புறமா நாலு நாளாக தக்கல் டிக்கெட் எடுக்க பாம்பேக்கு வர்றதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணி எனக்கு கிடைக்கவே இல்லை. எல்லாரும் சொன்னாங்க, எம்மா கால் நாட்டிட்டு கொடையை முடிச்சிட்டு பாம்பேக்கு போமா, நல்லபடியா இருக்கும்னு சொன்னாங்க. சரி, பெரியவங்க சொல்லுறதை கேட்போம்னு சொல்லி கோயில் கொடையில இருந்து நல்லா சாமியை கும்பிட்டுட்டேன். இங்க அன்னதானமா அவியல், பொரியல், சாம்பார்லாம் கொடுத்தாங்க. எனக்கு கோயில் அன்னதானம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.